பெறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக இந்த ரெமெடியை நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு ஆரோக்கியமாக வாழலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற முத்திரை குபேர முத்திரை தான் பார்க்க போகிறோம். இந்த குபேர முத்திரை பண்ணுறனால என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னா, நம்ம நினைச்ச காரியத்தில் வெற்றி பெறணும் அப்படின்னா இந்த முத்திரை ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த முத்திரை நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட இரு கைகள்லையுமே சுண்டு விரல் மோதிர விரலை மடக்கி உள்ளங்கை படுற மாதிரி வச்சுக்கிட்டு மற்ற மூன்று விரல்களையுமே இப்படி நுனியை டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கணும். மற்ற மூன்று விரல்களும் நுனியை டச் பண்ணியிருக்கணும். நம்மளோட சுண்டு விரலும் மோதிர விரலும் உள்ளங்கையை டச் பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி நீங்க ரொம்ப ரிலாக்ஸாகவும் முதுகு தண்டை நேராக வச்சுட்டு இந்த முதிரையை நீங்க பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பா நீங்க நினைச்ச காரியம் எளிதில் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாகவே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். டெய்லியும் காலையில 10 மினிட்ஸ், ஈவினிங் 10 மினிட்ஸ் நீங்க இந்த குபேர முத்திரையை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, மாற்றத்தை உணர்வீங்க.